வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனன தனன தாத்தன தனன தனன தாத்தன தனன தனன தாத்தன தனதான. மகளும் மனைவி தாய்க்குல மனையும் அனைவர் வாக்கினில் மருகிபுறமும் ஆர்த்திட உடலூடே. மருவும் உயிரை நோக்கமும் எரியையுமிழார்ப்பவர் உடனமியமன் மாட்டிட அணுகாமுன். உகமும் முடிவுமாச்செலும் உதயமதியினோட்டமும் உளதுமிலது மாச்சன உறைவோரும். உருகும் உரிமை கரட்டிய முருகனெனவு நாக்கொடு உனது கழல்கள் போற்றிட அருள் தாராய். புகலவரிய போர்ச்சிலை விரக விசயனார் புகழுடைய திருதராஷ்டிர புதல்வோர்த்தம். புரவி கரிகள் தேர்ப்படை மடிய அரசை மாய்த்துயர் புவியின் விதன மாற்றினர் மருகோனே. மிகவும் அலையும் மாக்கடல் முழுதும் அடிய வேற்றுரு வெனவும் அருவி வேர்கொடு பொரு சூரன். விரைசை நெடிய தோட்கன அடலும் உருவ வேற்படை விசயமுறவும் வீக்கிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.